Everyone, welcome back to my channel. என்னடா இது கவரில் ஒரு மண்ணை மட்டும் எடுத்து வச்சு காட்டிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஸோ இந்த பிளான்ட் வந்து பேர் வந்து ப்ளீடிங் ஹார்ட், இதோட நேம், ஓகேங்களா? ஸோ இதோட ஃப்ளவர் கூட நான் இதில் உங்களுக்கு அட்டாச் பண்ணி அனுப்புகிறேன். இதை வந்து எங்கேயாவது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டெம்மில் இருந்து கூட நீங்கள் வந்து அழகாக ப்ரொபகேஷன் பண்ணி வளர்க்கலாம். இது வெறும் ஒரு கட்டிங்ஸ் தாங்க நாங்கள் உடச்சிட்டு வந்தோம். அந்த உடச்ச கட்டிங்ஸை கூட வேஸ்ட் பண்ணாமல் வந்து அப்படியே நட்டு வச்சேன். பட் இவ்வளோ தூரம் அது க்ரோ ஆகும் அப்படின்னு எனக்கு தெரியாது. இது ஒரு பிளான்ட்டாக தான் நாங்கள் எடுத்துகிட்டு வந்தோம் வேரோட. அதை நட்டு வைக்கும் போது லைட்டாக உடஞ்சிருச்சு. சரி, அந்த உடஞ்ச ஸ்டெம்பை கூட நம்ம வந்து தூக்கி போட வேண்டாம், ஜஸ்ட் இந்த மண்ணில் நட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நட்டு வச்சேன். பாருங்கள், வேர் வந்து எப்படி தெரியுதுன்னு நல்லாவே வேர் போட்டுட்டாங்க. இது நம்ம ஜஸ்ட் நம்ம வீட்டில் வந்துட்டு திங்ஸ் எல்லாம் வாங்குகிறோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி பாலித்தீன் கவர் தான். ஸோ அந்த கவரில் மண்ணை ஃபில் பண்ணி வச்சுட்டு நம்ம வச்சுட்டோம். வச்சதுக்கப்புறம் நல்ல ஒரு க்ரோ. ஸோ நீங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்டெம் ஏதாவது கிடச்சா கூட வெளியே எங்கேயாவது கிடச்சாலும் நீங்கள் வாங்கி வச்சு நட்டு வைங்க. இந்த மாதிரி ஒரு கட்டிங்ஸ் கிடச்சாலே போதும், சூப்பராக க்ரோ ஆகி வரும். Happy gardening.